அங்கதான் வந்து நொட்டுவ.
இதை எக்ஸ்டெண்ட் ஏதாச்சும் பண்ணனா? பண்ண ஏதாச்சும் இருக்கா?
வந்து இங்க நொட்டு நல்லா.
நீ ஏதாச்சும் ட்விஸ்ட் கிஸ்ட் வச்சிருக்கியா என்ன?
ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். பிக் பாஸ் ரசிகர்களுக்கு வணக்கம். Biggboss S09 எல்லாம் மீறி போதுங்க. இந்த பார்வதி திவாகர் பண்ற விஷயங்கள் எல்லாம் மீறி போது. விஜய் சேதுபதி வந்து எப்படி அட்ரஸ் பண்ண போறாரு? பார்வதியும் திவாகரும் உள்ள எல்லார் மேலேயும் வன்மத்தை கக்குறாங்க, கொட்டுறாங்க, ஏடாகுடமா பேசுறாங்க, தரக்குறைவான வார்த்தைகள், மட்டமான அணுகுமுறை. இதெல்லாம் வந்து விஜய் சேதுபதி எப்படி தான் வந்து அட்ரஸ் பண்ண போறாரு தெரியல. இப்போ இந்த திவாகர் இருக்கான்ல கோமாளி, அவன் வந்து ரீல்ஸ் போடுறதுக்காக ஒவ்வொரு கேமராவாக தேடின்னு இருக்கான். அவனுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் வந்து எந்த கேமராவும் பண்ணல, ஜூம் பண்ணல, அவனை கவர் பண்ணல, ஃபோக்கஸே அவன் மேலே இல்லை. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா மானமே இல்லாமல் வெக்கமே இல்லாமல் நான் ரீல்ஸ் போட்டேன் அவன் இன்னைக்கு ஒரு ரீல்ஸ் போட்டான். நாயமாரே அப்படின்னு அந்த பரதேசி படத்துலேருந்து பாலாலாம் பார்த்தாருன்னா என்ன நினைப்பாரு தெரியல. அதர்வா அந்த மாதிரி நடிச்சிருப்பாப்புல அந்த படத்தில். இவனை கொண்டு வந்து உள்ளே விட்டு இந்த மாதிரியான வேலைகளை எங்களை பார்க்க வைக்கிறீங்களே பிக் பாஸ். இப்போ இந்த பெஸ்ட் ஒஸ்ட்டு தேர்ந்தெடுக்கும் போது அந்த ரெண்டு பேரை மட்டும் பெஸ்ட் ஒஸ்ட் மட்டும் வந்து நம்ம தேர்ந்தெடுத்துட்டு போனோன்றது இல்லாமல் எந்த சீசன்லையுமே இல்லாத அளவு எல்லாரும் பேசுனவங்களே மறுபடியும் நான் வந்து இதை மறந்துட்டேன், நான் இதை பேசணும்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் வந்து பேசுகிறாங்க. இதில் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்வதி ஒவ்வொரு முறையும் வந்து அது என்ன நினைக்கிறதோ அதை வந்து இந்த மாதிரி சபை கூடும் போது இந்த லிவிங் ஏரியாவில் பதிவு பண்ணிட்டு போயிடுது. நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்கும், ஒரு டாஸ்க் நடந்தது இல்லைங்களா, அந்த கோட்டை கட்டுறது, அந்த ராஜாங்க டாஸ்கில், அதுதான் ஃபைனல் டாஸ்க்கு. அதில் வந்து அரோரா வந்து ஒரு குறியீடு வச்சுட்டாங்களாம். என்ன குறியீடு? அந்த கோட்டை கட்ட முடியல, அதனால ரெண்டு கல்லையும் வந்து வச்சுட்டு சென்டரா ஒரு கல்லை வச்சிங்கன்னா அது வந்து பேலன்ஸில் நிற்கும் அப்படின்றதால அரோரா வந்து சொல்லுவாங்க. சொல்லிட்டு கெமிக்கிட்டேயும் ரம்யா கிட்டேயும் வந்து சொல்லுவாங்க. அது புரியலை, கானா வினோத்துக்குமே புரியாதால அதை போயிட்டு செய்து காட்டுவாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இது ஒரு குறியீடு, இது எப்படி வந்து ஒரு ஆபாசமான குறியீடை நீ வைப்பேன்னு அப்பவே வந்து பார்வதி கத்திருக்கும். அதுக்கப்புறமா அரோரா கிட்ட பேசும்போது அரோரா சொல்லியிருக்கோம், நீ ஏன் இந்த மாதிரிலாம் வந்து என் மேலே ஒரு அவதூறாக பேசுகிற, நான் அந்த அர்த்தத்தில் பண்ணலன்னு சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறமா வந்து அது அப்படியே விட்டுருவாங்க. ஸோ இந்த பெஸ்ட் ஒஸ்ட்டில் பேசும்போது அரோரா வந்து திவாகரை வந்து அவன் வந்து அதிகமாக லவ் லவ் லவ்னே இருந்துட்டான் இந்த வாரம் ஃபுல்லாக. அவனுடைய ஃபோக்கஸ் எல்லாமே வந்து பெண்கள் மேலேயே தான் இருந்தது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. திவாகருக்கு வந்து ஏற்கனவே காண்டு இருக்குது அரோரா மேலே. ஏன்னா வந்து கானா வினோத் வந்து கிண்டல் பண்ணி பாடும்போதும் கிண்டல் பண்ணி பேசும்போதும் அதுக்கு கவுண்டர் கொடுத்து திவாகர் பேசுறதுல ஒரு வார்த்தை வந்து கெட்டதாக பேசியிருப்பான். ஓகேவா? அது கூட வெளியில சமூக வலைதளங்கள்ல வேற மாதிரி அர்த்தமாக வந்து எடுத்துக்கிட்டாங்க, தீண்டத்தகாதவன் அப்படின்னு பேசுனான்னு. ஏன்னா அது வந்து பீப் சவுண்டு போட்டதால. ஸோ வந்து தீஞ்ச கறிச்சட்டி வாயன் அப்படின்னு பேசியிருப்பான். அதுவுமே தப்புன்னு சொல்லி அரோரா கண்டிச்சிருப்பாங்க. அங்கேருந்தே வந்து அரோரா மேலே இவனுக்கு காண்டு. ஸோ வந்து என்ன பண்ணான் இவன், பார்வதி மறுபடியும் பேச போகும்போது அவன் எடுத்து கொடுக்குறான், அந்த ஆபாச குறியீடை பற்றி பேசுன்றான்.
பேசுன்னு சொன்ன உடனே பார்வதி அங்கேயே பேசி முடிச்சிட்டாங்க. அரோரா கிட்ட வந்து அரோரா கேட்டதுக்கு ஆமா எனக்கு அப்படி பட்டுது அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க. ஓகே, இதை வந்து மறுபடியும் ரீசர்ச் பண்ணாம பார்வதிக்கு எப்பவுமே இந்த புத்தி இருக்குது. பிரச்சனை கூட பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை தொட்ட விஷயத்த கூட எல்லார் எதிர்க்குமே தான் வந்து அவங்க வந்து அட்ரஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதில் மொக்க வாங்கியிருப்பாங்க. ஸோ இதுலேயுமே இன்னைக்கு மொக்க வாங்கினாங்கன்னே சொல்லலாம். ஸோ அரோரா வந்து அந்த ஆபாச குறியீடு வச்சாங்க. எனக்கு அப்படிதான் பட்டுது. நீங்க என்னன்னா நினைச்சீங்க, நீங்க வந்து பேலன்ஸ்க்காக அந்த அம்மா வச்சாங்கன்னு சொன்னா கூட எனக்கு பட்டதை நான் சொல்லுவேன் அப்படின்ட்டு அவங்க அந்த எல்லாமே அந்த டாஸ்க் முடிஞ்சிடுச்சு. பெஸ்ட் ஒஸ்ட் வந்து அறிவிச்சிட்டாங்க. நீங்க வந்து என்ன ஒன்னா பேசுங்கன்னு பிக் பாஸ் சொல்லிட்டாரு. இவங்க வந்து நான் அட்ரஸ் பண்ணுவேன் இதை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்றாங்க. எல்லாரும் இருந்தால் தான் நான் அட்ரஸ் பண்ணுவேன்ட்டு தலை சபரி போயிட்டு எல்லாரையும் வந்து கூப்பிட்டு இருக்காரு. வியானா வந்து கொஞ்சம் முரண்டு பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்துடுறாங்க. வியானா கதைக்கு நம்ம அப்புறம் வருவோம். ஸோ வந்து அதுக்கப்புறமா வந்து பேசிட்டு இருக்கும்போது பார்வதி இந்த மாதிரி வந்து எனக்கு பட்டுது, ஆபாசமா பட்டுது, ஆபாச குறியீடா பட்டுது. திவாகரும் வந்து ஃபீல் பண்ணாரு, நானும் ஃபீல் பண்றேன். நீங்க எல்லாரும் வந்து உடனே ஒரு பொண்ணு மேல இப்படி அவதூறு பரப்பலாமா, இந்த மாதிரி நியாயமா, அப்படி இப்படிலாம் வந்து என் மேல எதுவும் சொல்லாதீங்க. இந்த அம்மா எல்லாமே சொல்லிடுவாங்களாம். சொல்லிட்டு அந்த அம்மாவை வந்து நம்ம எதுவும் சொல்லக்கூடாதான். இதுதான் வந்து பார்வதி பண்ற வேலை, எல்லா இடத்துலையும் ரிஜிஸ்டர் பண்ற வேலை. ஸோ பண்ணிட்டு அரோரா வந்து அதுக்கு விளக்கம் சொல்லணும் இல்லையா, அதுக்கு பதில் சொல்லணும் இல்லையா. நீ வந்து ஒரு அவதூறு பரப்புற, இல்லைன்னா நீ வந்து உன்னுடைய கருத்தை வைக்கிறேன்னா எதிர்கருத்தை கேட்கறதுக்கு நீ இருக்கணுமா வேணாமா, அவ்வளோதான், நான் சொல்லிட்டா முடிஞ்சிச்சு, நான் இருக்கணும் அவசியம் இல்லைன்னு சொல்லி போகுது. ஸோ கனி என்ன பண்றாங்க, ஆல்ரெடி வந்து கனியும் திவாகரும் ஜெயிலுக்கு போகணும் இல்லையா. அதனால கனி வந்து அந்த ஜெயில் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு தான் இருக்காங்க. நான் வரலன்னு சொல்றாங்க ஆரம்பத்தில். இல்லை அரோரா வந்து அவங்க வந்து அவங்களுடைய விளக்கத்தை சொல்லணுமான்னு சொல்லி சொல்லி கூப்பிட்டு வராங்க. ஸோ நடுநடுவில் பார்வதி பேசும்போதும் வந்து கனியை எழுந்து போயிட்டு என்ன இது டாஸ்கில் நடந்தது அது இதெல்லாம் பேசுங்கிற, அப்போ நானும் டாஸ்கில் நடந்ததை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி கனி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த பார்வதி வந்து இப்படியே விட்டா வந்து திருப்பி கேட்கலன்னா இன்னும் வந்து ஏறி மிதிப்பா. இப்போ வந்து ஒயில் கார்டு கண்டஸ்டில் உள்ள வந்தாங்கல்ல திவ்யா, சாண்ட்ரா, பிரஜன், இவங்க கிட்ட வந்து பார்வதி போறதே கிடையாது. காரணம் என்னன்னா ஆரம்பத்தில் அடியேன்னு வச்சாங்க இவங்க வந்த புதுசுல. ஸோ இப்போ வந்து வேற டீம் ஃபார்ம் ஆகுது, ஓகேங்களா. இந்த அன்பு டீம் வந்து எப்படி கனி, சபரி, எப்ஜே, ரம்யா இந்த மாதிரி இருக்குதோ அதே மாதிரி இங்க வம்பு டீம்னு ஒன்று வந்து கிரியேட் ஆகுது. இந்த அன்பு டீமை கண்டம் பண்றதுக்காகவே இந்த பிரஜன், சாண்ட்ரா, திவ்யா வந்து பார்வதியோடவே கை கோத்துட்டாங்க. அது ஒரு பக்கம் நடக்குது. ஸோ அதனால கனியிலிருந்து இப்போ விக்ரம்லேருந்து எல்லாருமே வந்து கொதித்து எழுந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பார்வதி வந்து முதல்ல பேசினா போ அப்படின்னு சொல்லி ஓரளவு பேசி விட்டுருவாங்க. ஆனால் இப்போ வந்து விடுறதில்லை. ஸோ கனியுமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ வந்து அரோரா பேசுறதுக்கு முன்னாடி பார்வதி போகலாமா, அரோரா அவங்களுடைய விளக்கத்தை சொல்றாங்க, ஏன் போறது அப்படின்னு கனியுமே கேட்டு அதுக்கப்புறம் வந்து அரோரா பேச ஆரம்பிச்சாங்க. அரோரா என்ன சொன்னாங்க, இந்த ஆபாச குறியீடை பத்தி இவங்க அவதூறா வந்து என்கிட்ட பேசுனாங்க, பேசி முடிச்சிட்டாங்க எல்லாமே. இப்போ வந்து சபைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அந்த சபைக்கு கொண்டு வந்து எந்த அளவு நியாயம், இது திவாகரே கூட சொல்லியிருக்கட்டும், இது எந்த அளவு நியாயம், அதை பேசிட்டு வர போறாங்க, நான் அந்த மாதிரி வந்து ஒரு எண்ணத்துல சொல்லலை அப்படின்னு அரோரா சொல்றாங்க. பார்வதி என்ன சொல்றாங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் அட்ரஸ் பண்ண, நானா வந்து கொண்டு வந்தேன், நான் அப்பவே முடிச்சிட்டேன், திவாகர் பேசினாரு நான் கொண்டு வந்தேன் அப்படின்றாங்க. ஸோ திவாகர் பேசினா உனக்கு எங்க அறிவு போச்சு? நீ வந்து ஒரு பெண்ணா இருந்துக்கிட்டு பெண் மேலேயே இந்த மாதிரி வந்து ஒரு அவதூறா வந்து உன்னுடைய கருத்து எதுன்றத பொதுவெளியில சபையில நீ இந்த மாதிரி வந்து ஒரு பெண் மேல உன்னுடைய கருத்துன்ற ஒரு போர்வையில இப்படி ஒரு பழிய போடுறிய. நம்ம அந்த பொண்ணு அரோராக்கு சப்போர்ட் பண்ணல, நான் ஏற்கனவே அந்த பொண்ணை கழுவி ஊற்றிருக்கிறேன், நீங்க போய் பாருங்க. ஸோ வந்து இந்த விஷயத்துல இதை சொல்லக்கூடிய தகுதி பார்வதிக்கு எங்கிருந்து வந்தது? நம்ம அதான் கேட்கிறோம். அரோராவே வந்து அப்புறமா கேட்கறாங்க, பார்வதி வந்து இந்த ஆபாச குறியீடை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது? எவ்வளோ வந்து ஆபாசமா பேசியிருக்குது, நடந்திருக்குது. ஏன் இப்ப கூட விக்ரம வந்து அவ்வளோ கேவலமா வந்து அவனை பேசுது, நக்கு இருந்து இங்க வந்து நொட்டுவ இருந்து, இதெல்லாம் என்ன வார்த்தைகளாம்? ஏன் ஒன்னே ஒண்ணு போதங்க பார்வதியை வந்து யாரும் தெரிஞ்சுக்கிறதுக்கு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பண்ணது, வெளியில 1000 பண்ணிருக்குது, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பண்ணதுக்கு ஒண்ணு போதுங்க. கமருதீனோட உட்காந்துக்கிட்டு உடலுறவு சம்பந்தப்படுத்தி சாப்பாடு விஷயத்தை அந்த டைனிங் ஹாலில் உட்காந்து பேச்சு, இதை விட கேவலம் எதனா இருக்கா? ஆபாச குறியீடுன்னு சொல்லிட்டு இதை அரோராவை வந்து நம்ம சொல்றாங்களே, நேஷனல் டெலிவிஷன்ல தெரியுது, எல்லாரும் பார்ப்பாங்கன்னு ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, நீ என்ன பண்ண? உனக்கு என்ன தகுதி இருக்குது நீ அரோராவை பத்தி பேசுறதுக்கு? அதனால இந்த பார்வதிக்கு வந்து என்னன்னா, ரிஜிஸ்டர் பண்ணியுமே பிரோஜனம் இல்லாம போச்சுன்னா உடனே சொல்றது, இங்க யாருமே என் கருத்து எடுத்துக்கிறது இல்லை, இங்க யாருமே வந்து நான் சொல்றதை கேட்கறது இல்லை, எல்லாருக்கும் என் மேல வன்மம், எல்லாருக்கும் என் மேல வக்கரம். அப்போ உனக்கு என்ன இருக்குது? எல்லாரும் என்னை பத்தி பின்னாடி பேசுறாங்க, திவாகர் சொல்றாங்க அந்த மாதிரி இவங்கெல்லாம் பின்னாடி போய் பேசுறதே கிடையாதா? இவங்களுக்கு என்னன்னா அரோரா மேல வந்து ஒரு காண்டு, கம்ருதீன் அரோரா கூட சுத்திட்டு இருக்கான், அதனால வந்து பார்வதிக்கு ஒரு காண்டு. ஆனா அதையே திருப்பி திவாகர் கிட்ட நானும் கம்ருதீனை பழகிறதுக்கு அரோரா வந்து காண்டாவரா? ஏற்கனவே துஷார் கிட்ட பட்டா போட்டா, பச்சை பச்சா பேசுதுங்க இந்த பஜாரி பார்வதி. அரோரா வந்து துஷார் கிட்ட பட்டா போட்டா இப்ப கமருதீனை வச்சுனுக்கிறான்ற மாதிரி அதுதான் சொல்லியே தவிர கிட்டத்தட்ட அது மாதிரி தான் பேசுது. ஆனா இன்னொரு இடத்துல என்ன சொல்லுது, எனக்கு வந்து அரோரா வந்து கமருதீன் கூட பேசும்போது ஒரு இதுவாக தான் வருதுதான், ஏன்னா நான் வந்து கமருதீன் கிட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிறேன் அப்படின்ற மாதிரியே பேசுது. இந்த கமருதீனுக்கு வந்து நம்ம என்ன சொல்றதுன்னே தெரில. இந்த பெஸ்ட் ஒஸ்ட் தேர்ந்தெடுக்கிற இடத்துல கூட ஃபர்ஸ்ட் வந்து கெமி பேரை சொல்லிடுவாப்புல. கெமி பேரை சொன்ன உடனே இந்த பக்கம் வந்து பார்வதி அங்கேருந்து கமருதீனை பார்த்து கனி சொல்லு கனி சொல்லுன்னு சொல்லி முணுக்குது. இதை வந்து சபரி நோட் பண்ணிட்டாப்புல. அதுக்கப்புறம் கேட்குறாப்புல, நீங்க வந்து எப்படி வந்து இன்னொருத்தர் சொல்லி அதை கேட்டு வந்து நீங்க சொல்லலாம் அப்படின்ட்டு கமருதீனை கேட்குறாப்புல. ஸோ வந்து இதுதான் கமருதீனுக்கு அறிவு இருக்குதா இல்லையானே தெரில. இவன் வெளியில போயிட்டு பார்வதி என்னென்ன பேசிச்சுன்றதை பார்த்ததுக்கு அப்புறமாவது திருந்துவானா என்னன்னே புரியல. ஸோ வந்து உள்ள அரோரா மேலே இருக்கக்கூடிய வெறுப்புல பார்வதி அரோரா மேலே இப்படி அபாண்டமாக வந்து ஒரு பழி. நம்ம வந்து அரோராவை ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்லாம் சொல்ல, ஆனால் இந்த வாரம் வந்து நல்லாவே வந்து விளையாடிச்சு, நல்ல பாயிண்ட்லாம் எடுத்து வச்சுது, ஓகே. ஆனால் அதுவுமே வந்து வெளியில் வந்து பல இடங்கள்ல வந்து ஆபாசமாக வீடியோலாம் பேசி அமர்லாம் போட்டிருக்கு, நம்ம அதெல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ அப்படின்னு பார்த்தா பார்வதி கேவலமாக பண்ணியிருக்குது. பெத்த தாய் அவங்க அம்மா உட்கார வச்சு உடலுறவு சம்பந்தமாக பேசியிருக்கு. இந்த வீடியோலாம் நான் எடுத்துக்கல, என்கிட்ட இருக்க கிளிப்பிங் எடுத்து போடணும்னு எனக்கு அசிங்கமாக இருக்கு அதை போடுறது. தேடி கண்டுபிடிச்சி பாருங்க, அப்படி பேசியிருக்கு. அவங்க அம்மா கிட்டே உடலுறவு பற்றி.
நான் உடல் உறவு கொண்டா என்ன பண்ணுவேன், இதெல்லாம் யாருமே அந்த மாதிரி பேச மாட்டாங்க. என்ன அது, அதுல என்ன உங்களுக்கு முற்போக்கு வந்துச்சு, அதுல என்ன நீ வந்து அதுல புதுமை படைக்க போற? இவ்வளோ கேவலமா வந்து நடந்து கொள்கிற பார்வதி வந்து உள்ள வந்து மற்றவங்களை வந்து நீங்க சரியில்லை நீங்க சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சுத்துது. அதுதான் பெரிய காமெடியே. விக்ரமெல்லாம் வந்து இப்ப பேசுறாரு, எல்லாருமே பேசுறாங்க, விக்ரம் இவ்வளவு நாள் என்ன பண்ணியிருந்தான் இப்ப பேசுறாங்கன்னா, யோ எப்படியா ஒருத்தன் அமைதியாவே இருந்துனே இருக்க முடியும்? ஒருத்தன் அடிச்சுனே இருந்தா அவன் என்ன தான் பண்ணுவான்? ஒரு கட்டத்துக்கு மேல சாது இருந்தால் காடு கொள்ளாதுன்ற மாதிரி பேசத்தான் ஏன் செய்வான்? அவனுக்கு என்ன வருதோ அதை பேசத்தான் செய்வான். நேற்று கூட பார்த்தீங்கன்னா பேசினே, ஆமா இங்க வந்து நொட்டுவ நீ, ரொம்ப மட்டமா பேசுறது, ட்ரிகர் பண்றது, இதெல்லாம் வெளியில இந்த மாதிரி பேசிச்சுன்னா வாயெல்லாம் ஒச்சுவாங்க. கேம்ல வந்து சபரி வந்து கண்ணை வச்சான், அது தெரிஞ்சு வச்சானோ தெரியாத வச்சானோ தெரியல, ஆனா வந்து நேரடியாக ஒச்சிருவானுங்க வாயை. இப்படியெல்லாம் பேசிச்சுன்னா அவ்வளோ ட்ரிகர் பண்ணி இது பண்ணா அவன் என்ன பண்ணுவான்? அவன் அவன் பங்குக்கு வந்து போடின்னு சொல்லிட்டு போயினேன்ட்டான். அங்கே கூட சொல்லலை, அவன் வந்து பார்வதி கிண்டல் பண்ணிட்டு போகும்போது சொல்லிட்டு போனான். ஸோ இது வந்து எல்லாரையுமே மரியாதை இல்லாமல் தான் பேசுது. அவன் இவன் தான் பேசுதேன், வா நான் அப்படிதான் பேசுவேன், நான் அப்படிதான் நடந்துப்பேன், என்னால் முடியாது, நான் வரமாட்டேன், நான் இப்படித்தான் அப்படின்னு தானே பேசிட்டு இருக்கு. யாருக்கு என்ன மரியாதை கொடுத்தது இது சொல்லுங்க? ஸோ இது வந்து திவாகர் வந்து என்ன பண்ணிட்டான், எல்லாருக்கிட்டையும் வழியது. திவ்யா கிட்ட வந்து நேற்று என்ன பண்றான், திவ்யா ஏதோ வந்து இவன் பண்ணிட்டான்னு பாராட்டிக்குது கை கொடுத்து, இவன் கையை நல்லா பிசைஞ்சிட்டு திவ்யா கேட்குது, என்ன watermelon sir Diwakar sir, நீங்கள் இந்த மாதிரி நான் கை கொடுத்தா பிசைறீங்கன்னா எல்லாம் ஒரு ஆசைதான்றாங்க. எவ்வளோ கேடு கட்டவனா இருப்பாங்க இவன். எல்லா பெண்கள் கிட்டயுமே போய் வழியறதுங்க. அரோரா கிட்டயுமே அந்த மாதிரி வழிஞ்சிருக்கான். ஸோ இவனை வந்து என்கரேஜ் பண்றது யார் தெரியுமா? அந்த வீட்டில் பார்வதி கூட ஒரு சில இடங்களை கட்டிது. இந்த வியானான்னு ஒன்று இருக்குது பாருங்க, விஷ பூச்சிங்க அது. ஐயோ அது கானா வினோத்து மேல பயங்கர காண்டு, எல்லாத்துக்கும் கானா வினோத்தை தான் கொண்டு வர்றது. வியானாக்கு பார்த்தீங்கன்னா கானா வினோத் வந்து உருவகேலி பண்றாரு, கானா வினோத் வந்து கெட்ட வார்த்தை பேசுறாரு. ஓகே, கானா வினோத் வந்து உருவகேலி பண்றாரு, நீங்க சூப்பரா அட்ரஸ் பண்றீங்க. அவர் வந்து கெட்ட வார்த்தை பேசினாரு, நீங்க அதை வந்து எல்லாத்தையும் கொளுத்தி போட்டு வேலையை பார்த்தீங்க. திவாகர் என்ன பண்றாரு அங்க உள்ள? அவர் எவ்வளவு கீழ்த்தரமா பேசுறாரு, பெண்கள் கிட்ட எப்படி நடந்துக்கிறாரு, அதே உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. வியானா திவாகருக்கு சொம்பு வச்சுன்னு சுத்தி நிக்கிறீங்க. இன்னைக்கு ஒரு பெண் மீது அவ்வளோ பெரிய அவதூற பரப்புன பார்வதியை நீங்க ஏன் கண்டிக்கல? பார்வதி நேத்து நக்குன்னு வந்து விக்ரம சொல்லும் போது பக்கத்துல உட்காந்துருந்தீங்களே, நீங்க என்ன பண்ணிருந்தீங்க? பார்வதி பலரையுமே வந்து அசிங்கமா பேசின்னு இருக்குது. மறுபடியும் விக்ரம வந்து இங்க நொட்ட வண்டியான்னு கேக்குது. நல்ல வார்த்தைகளா வியானா இதெல்லாம்? தர்பூசணி திவாகர் பேசுறது ரொம்ப அருமையான வார்த்தைகளா? நீங்க ஏன் அதையெல்லாம் கண்டிக்க மாட்டீங்க வியானா?
ஃபேக் வேணாம், கிரிஞ்சு வேணாம், உங்ககிட்ட பதில் இருக்காது. காரணம் என்னன்னா, நீங்கள் பார்வதியும் திவாகரையும் சார்ந்து விளையாடிக்கிட்டு சும்மா தெரியாத மாதிரி நான் வந்து இந்த டீம்லேயுமே இல்லை, நான் தனித்துவமாக விளையாடுறேன், நான் ஏதோ மனசில் பட்டாலும் கேட்டுடுவேன். இதுதான் வந்து உலக மகா நடிப்பு. கேமரா எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் போயிட்டு அங்கே ஒரு ஃபேக்காக நடந்துக்கிட்டு அப்படி கேமரா நம்மளை பார்க்குதான்னு டக்குன்னு அப்படி பார்த்துட்டு அப்படி ஜஸ்ட்டு அரை செகண்டில் திரும்புறது, இதெல்லாம் நோட் பண்ணாமல் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா நம்ம ஆளுங்க? நீங்கள் வந்து பக்கா ஃபேக்குன்றதால தான் அப்படியே சரிஞ்சு கீழே வந்துட்டீங்க. வேணா அது வந்து நான் அன்னபிஷ ரோட்டில் பார்த்தேன், தர மட்டத்துக்கு போயிடுச்சு. உங்களுக்கு வந்து ஒரு சில பேர் மீது வன்மம் இருக்குது, அந்த வன்மத்தை தீர்த்துக்கிறீங்க. என்னத்தான் திவாகர் பண்ணாலும் அவனுக்கு ஜால்ரா ஆச்சுன்னு இருக்கிறீங்க. நீங்கள் ஒரு இடத்துல சொன்னீங்கல்ல, கானா வினோத் வந்து திவாகரை வச்சு பேர் வாங்க பார்க்குறாருன்னு, அது உண்மையே கிடையாது. நீங்கள் தான் வந்து திவாகர் கூட இருந்துக்கிட்டு திவாகருக்கு ஏதோ வந்து வெளியில் வந்து பேரும் புகழும் இருக்குது, திவாகருக்கு வந்து கைத்தட்டல் கிடைக்குது, அதனால் நம்மளை ஒட்டிக்கலாம், நீங்கள் தான் ஒட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. மக்கள் உணர்ந்து கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள் யார் வந்து இங்கே உண்மையாக இருக்கா ஃபேக்காக இருக்கான்றது தெரிஞ்சுக்கினாங்க. இருந்தாலுமே இந்த வியானா பிஆர்லாம் இருக்காங்கல்ல, அவனுங்க தான் இப்போ வந்து அப்படி ஃபயர் விட்டுனுக்குறானுங்க. அந்த பார்வதிக்கும் அப்படிதான், திவாகருக்கெல்லாம் இருக்குதுங்க. இதோட கேடு கெட்ட ஒரு ஒரு விஷயம் பார்க்க முடியுமா நமக்கு சொல்லுங்க? ஸோ இருக்கட்டும், பாவம் பணம் வாங்குறாங்க, அவங்க வேலையை செய்கிறாங்க. ஏன் ஒரு பூமரங்கள் ஒருத்தங்கிறான், வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரிவ்யூ பண்ணுறதுக்கு வருவான். அவன் இருக்கிறான் பார்த்தீங்களா, அவன் பணம்லாம் வாங்குவான்னு சொல்ல மாட்டேன் நான். அவன் வந்து யாரெல்லாம் வந்து நெகட்டிவாக இருக்கிறாங்களோ அவங்கள எடுத்து வச்சு பேசுவான். பார்வதிக்கெல்லாம் அப்படி கொடுக்குறாங்க முட்டு. அவன் யார் என்னன்றதை நீங்களே தேடி கண்டுபிடிச்சிங்க. அவன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கொடுக்குறான் பார்வதிக்கு முட்டு. அது வந்து கரெக்டாக விளையாடுது. அதை வந்து விக்ரம வந்து அவ்வளோ வன்மத்தை கக்கறான் விக்ரம் மேலே. ஏன்னா பார்வதியும் திவாகரும் இருக்கிறாங்க உள்ள, அவங்க கூட யாரையுமே ஒப்பிட முடியாதுடா. அவ்வளோ கேடு கட்டத்தனமாக விளையாடிட்டு இருக்காங்க, அவ்வளோ மட்டமாக பேசுகிறாங்க. இந்த பார்வதி இருக்கு பார்த்தீங்களா, யாராவது எதனா ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அந்த டாஸ்க்லையோ இல்லையோ பிடிச்சி தள்ளிட்டாங்க, அது மாதிரி என்ன பண்ணாங்கன்னா ஆவனா இந்த உமன் கார்டு எடுத்துக்கிறது ஆம்பளை திமிர்னு சொல்றது. பெண்களுக்கு வந்து இந்த பெண்களை வந்து ஒரு மாதிரி மதிக்கிறாங்க, பெண்களை அப்படி இப்படின்னு. நீயே ஒரு பொண்ணு மேலே அசிங்கமாக வந்து ஒரு பெரிய அவதூறை பரப்புறிய. அந்த பொண்ணு இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு கண்ணு கலங்குச்சிங்க. ஸோ வந்து அந்த குறியீடு ஆபாச குறியீடு வச்சுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து இதை அட்ரஸ் பண்ணேன்னு நினைக்கல, திவாகர் கொண்டு வந்தார் அப்படின்ற மாதிரி ஒருத்தரை வந்து மட்டப்படுத்தி மட்டுப்படுத்தி பேசுறதுல இந்த பார்வதியும் திவாகரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவர்களே கிடையாது. இந்த கேமையே கெடுத்து குட்டிச்சவராக்கி சீசன் 9 வந்து பாழாக்கின பெருமை இந்த ரெண்டு சாத்தான்களையே சாருங்க. ஸோ இதை வந்து கண்டிப்பாக விஜய் சேதுபதி கேட்டே ஆகணுங்க. இது வந்து இதே பார்வதி வந்து யாராவது சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணியிருக்கோம் பார்வதி, எப்படி நீங்கள் வந்து என்னை வந்து இந்த மாதிரி ஒரு பெண்ணை வந்து எப்படி நீங்கள் சொல்லலாம், இந்த நேஷனல் டெலிவிஷனில் வந்து எப்படி இப்படி ஒரு அவதூறாக பேசலாம் அப்படின்னு வந்து எப்படி பேசியிருக்கோம்? இது விட்டுருக்குமா இது?
ஸோ ஒன்று விஜய் சேதுபதி வந்து அந்த விஷயத்த சொன்னார்ல, அவங்க அம்மா அவங்க உறவினர்கள் அவங்ககிட்டலாம் அவங்க போய் பேசிப்பாங்க, அதை பற்றிலாம் வந்து பேசாதீங்க, பார்வதி நீங்கள் சொன்னது கரெக்டு, நீங்கள் சூப்பராக பேசுனீங்க, யார் சொன்னாலும் கேட்காதீங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ பண்ணுங்கன்னு வந்து சொம்பு தூக்குனார்ல விஜய் சேதுபதி. இப்போ என்ன பண்ண போறாரு? பார்வதி வந்து ஒரு பொண்ணு மேலே இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் அசோசியேஷன் பண்ணியிருக்குது, அசிங்கப்படுத்தியிருக்குது. என்ன பண்ண போறாரு அவர்? என்ன பண்ண போறாரு? பார்வதியாலையும் திவாகராலையும் தான் இங்கே வந்து ஷோ போகுதுன்னு நம்புறாங்க, முட்டாள்தனமாக நம்புறாங்க. அதனால தான் வந்து அவங்க என்ன தப்பு பண்ணாலுமே அவங்கள அப்படியே பட்டும் படாமல் அப்படியே லைட்டாக வாழைப்பழத்தில் ஊசி சொருகிற மாதிரி சொருவிட்டு போயிடுது. ரொம்ப திவாகரெல்லாம் கூட வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சும்மா ஜாலியாக கலாய்க்கிற மாதிரி அப்படி கலாய்ச்சிட்டு விட்டுருது. அவனை ஆரம்பத்திலேயே அவனை கேமரா சிறப்பாக வச்சிருக்கணுங்க, அவனை ரீல்ஸ் போட விட்டுருக்க கூடாதுங்க. ஸோ இன்னைக்கு எஃப்ஜே ஒன்று சொன்னது தான் கரெக்டு. நீங்கள் வந்து பெண்கள்லாம் வந்து அவனை என்கரேஜ் பண்ணுறீங்க, அவனை ஒரு காமெடியனாக பார்க்குறீங்க, ஒரு இன்னசென்ட்டாக பார்க்குறீங்க. அதனால தான் வந்து நீ அவன் வந்து இன்னும் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறான். நீங்கள் வந்து எங்கன்னா வந்து அவனை வந்து ஏதாவது இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொன்னால் உடனே திருப்பிக்கிறான். அரோரா மேலலாம் இன்னைக்கு வன்மத்தை கொட்டினதுக்கான காரணமே அதுதான். அவன் நேற்று கூட பார்த்தீங்கன்னா அந்த ஜெயிலில் இருந்துன்னு திவ்யா கிட்ட பேசும்போது நீங்கள் நானும் சொந்தக்காரர் தான் நினைக்கிறேன்ற மாதிரி அவன் ஒரு பேசிக்கிட்டு, இல்லையா அப்படிலாம் எனக்கு தெரியலையே, நீங்கள் எனக்கு சொந்தக்காரெல்லாம் ஆக முடியாது அப்படின்னு திவ்யா சொன்னால் அதெல்லாம் ஆயிடலான்ற மாதிரி சொல்கிறான், டபுள் மீனிங்கில் பேசுகிறான். ஸோ வந்து இவன் வந்து பெண்கள் கிட்ட வந்து பயங்கரமாக காஜா வழிகிறான். பார்வதி கிட்டேயுமே அவன் அப்படிதாங்க நடந்துக்கிறான். சும்மா அது அண்ணன் தங்கச்சின்னு நம்மளை வந்து ஊரை ஏமாத்துறதுக்காக அது பேசி சுற்றி இருக்குதுங்க. இதுக்கு யாருன்னா ஒரு ஜால்ரா வேணும் பார்வதிக்கு. இது சொல்கிறதெல்லாம் ஆமாம் சரிம்மா கரெக்டுமா, நீ சொல்றது கரெக்டுமான்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். ஏன்னா கமருதீன் ஒரு வாட்டி நல்லா தரான், ஒரு வாட்டி வந்து ஒத்துக்க மாட்டுறான், அப்படி இப்படின்னு இருக்கிறான்னு சொல்லிட்டு நிரந்தரமாக ஒரு கூஜாவை வச்சுக்கணும்னு சொல்லி பார்வதி திவாகர் வச்சுக்குது. திவாகர் எப்படின்னா திட்டினாலும் அதை வாங்கிக்குது பார்வதி. பரவாயில்ல அவன் ஒரு லூஸ், இவன் எதனா ஒன்று பேசுவான், நம்ம இவனை விட்டு ஆள் இல்லைன்ற மாதிரி அவனை அட்ஜஸ்ட் பண்ண போகுது. ஸோ எல்லாருக்கிட்டேயுமே வந்து அது அப்படி தான் நடந்துக்குது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலை சபரி அவன் கெஞ்சி கூப்பிட்றான், என்னங்க நீங்கள் காய்கறி கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நடுவுலேயே வந்துட்டுக்கிறீங்கன்னா 5 நிமிஷம் கழிச்சு வரேன் போ, இப்போ நான் குடியாக முழுவிடும், இப்போ நான் வந்து தான் ஆகணுமா போ அப்படின்றது. உள்ளே வந்தவொடனே அமித்துக்கிட்ட சண்டை வலிக்கிறது. இந்த மாதிரியான வேலைகள் எல்லாரையுமே வந்து மட்டம் தட்டி இந்த மாதிரி வந்து பிக் பாஸே வந்து ஏதோ பிக் பாஸினுடைய ஓனரே தான் தான்ற மாதிரி பண்ணின்னு இருக்குது. கூட இந்த திவாகர் சேர்ந்துக்கின்னு பண்ணுற அட்டூழியங்கள் அநியாயங்கள் இதெல்லாம் வந்து நிச்சயமாகவே வந்து விஜய் சேதுபதி வந்து அட்ரஸ் பண்ணோம். முடிஞ்சால் வந்து திவாகர் பண்ண விஷயங்கள் பல இருக்குது, பேசின விஷயங்கள் பல இருக்குது. ஒரு ரெட் கார்டை கொடுத்து வெளியே அனுப்பிச்சிங்கன்னா, கூடவே சேர்த்து பார்வதியுமே அனுப்பிச்சிங்கன்னா இருக்கிற மிச்ச நாளாவது கொஞ்சம் பார்க்குற மாதிரி போ. ஸோ இந்த பார்வதியை வந்து அடக்கி ஒடுக்கி அது கவுண்டர் குத்து நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நம்ம திவ்யா, சாண்ட்ரா இவங்கெல்லாம் கூட அந்த டீமில் சேர்ந்துக்கின்னு அன்பு டீமை அழிக்கணுன்றதுக்காக இந்த வம்பு டீமை உருவாக்கி பார்வதியை பயன்படுத்திக்கிறதுக்காக கூட சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. அதுலேயுமே வந்து சாண்ட்ரா ஒரு விஷயத்தில் சொன்னாங்க, இந்த மாதிரி பார்வதி என்கிட்ட வராத, ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, நான் என்கிட்ட வராத வகுந்து விடுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ வந்து பார்வதிக்கு தெரிஞ்சு போச்சு, இவங்ககிட்டலாம் நம்ம வந்து சண்டை போட்டக்கூடாது, இவங்களோட சேர்ந்து அந்த அன்பு டீமை ஒழிக்கணுன்ற மாதிரி. இன்னைக்கு பேச ஆரம்பித்த கனியும் விக்ரமும் ஆரம்பத்திலே இந்த பார்வதிக்கு செருப்படி கொடுத்து பதிலடி கொடுத்து பேசியிருந்தா இது அப்பயே அடங்கி ஒடுங்கி இருந்திருக்கும். யாருமே அதை வந்து எதிர்க்கிறதுக்கு துணிவு இல்லாமல் அதுகிட்ட ஏன் வாயெல்லாம் குத்துனுங்கிறோம், அதே ஒரு பஜாரின்னு சொல்லி ஒதுக்கி போனதனுடைய விளைவு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேய் ஆட்டம் ஆடின்னு இருக்குங்க. வா. ஸோ இந்த வியானா கூட பார்த்தீங்கன்னா இந்த கானா வினோத் மேட்டரில் கானா வினோத் வந்து ஏதோ கெட்ட வார்த்தை பேசிட்டாரு, ஐயோ இது நேஷனல் டெலிவிஷன் சொல்லி பிக் பாஸ் கிட்ட கேமராவில் புலம் வந்து சுபிக்ஷாவை தூண்டி விட்டது, கமருதீன் கிட்ட போயிட்டு மூட்டி விட்டது, பார்வதி கிட்ட போட்டு குத்துது, இதெல்லாம் பண்ணிட்டு அப்புறமா ஒரு இடத்துல கானா வினோத் கிட்ட பேசும்போது நான் அதெல்லாம் எதுவுமே பண்ணவே இல்லை, நான் யார்கிட்டையும் எதுவுமே பண்ணவே இல்லைன்னு பச்சையா போய் சொல்லுது. நீ ஏமா கேமராவில் போய் ரிஜிஸ்டர் பண்ணனா, கேமரா எல்லா இடத்துலையும் தான் இருக்கு, நான் நார்மலாக தான் சொன்னேன் அப்படின்னு புழுவுது. ஸோ இந்த ஒரு ஃபேக்கையும் நம்ம வந்து இங்கே பார்த்துட்டு இருக்கோம். அது மாதிரி ஃபேக்குங்க நிறைய இருந்திருக்குது, நம்ம எல்லா சீசன்லையும் பார்த்துருக்குறோம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, இது ரொம்ப காரியக்கார ஃபேக்காக இருக்குது, கிரிஞ்சியாக இருக்குது. இந்த மாதிரி தான் போயின்னு இருக்குதுங்க. நம்ம என்னத்த சொல்கிறதுங்க. ஸோ சனிக்கிழமை விஜய் சேதுபதி வரப்போகிறாரு, இதெல்லாம் வந்து கேட்க போகிறாரு அப்படின்றத பார்க்கலாம்.